ஹாய் ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி உருளைக்கிழங்கு அரிசி மாவு வச்சு உடனடி ஒரு தோசை அல்லது ஒரு அடை அது செய்யலாம் வாங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அது ஒரு நூறு கிராம் இருக்கும். அதை மேல் தோல் சீவி குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன காஞ்ச மிளகாய் ஒரு நாலு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு தயிர் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மாவாக அரைக்கலாம். பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இதோட ஒரு கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இடியாப்ப மாவு, வறுத்த மாவு, வறுக்காத மாவு, கடை மாவு, வீட்டு மாவு எது வேணால் சேர்த்துக்கலாம். கடலை மாவு அரை கப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா இதை கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை மிக்சி ஜாரில் போட்டு நீங்கள் வந்து பல்ஸ் மோடில் வச்சு ஒரு ரெண்டு சுற்று சுற்றி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து வந்துடும். இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இப்போ தவா நல்லா சூடாக இருக்குது. ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு இதை நல்லா தொடச்சி விட்டுக்கோங்க. இப்போது இந்த மாவை எடுத்து நம்ம அடையாக ஊற்றிக்கலாம். தோசையாக மெலீசாக தோசையாக கூட ஊற்றிக்கலாம். தோசைக்கு கார சட்னியும் தேங்காய் சட்னியும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் எங்கள் வீட்டில் சிக்கன் குழம்பு இருக்குது அப்படிங்கிறதுக்காக நான் அடையாக போட்டிருக்கேன். கொஞ்சம் மொத்தமாக போட்டிருக்கேன். நீங்கள் எப்படி வேணாலும் இதை பண்ணிக்கலாம். தோசையாக கூட பண்ணிக்கலாம், அடையாக கூட பண்ணிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லா வரும். மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய், நெய், வெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். நம்ம டேஸ்ட்டு தான். இப்போ லேசாக இதை திருப்பி விட்டுக்கலாம். ரொம்ப நல்லா வரும். உங்களுக்கு கஷ்டமே இருக்காது, ஒட்டவும் செய்யாது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உடனடி பண்ணிடலாம். எதுவுமே ஊற வைக்க வேண்டாம், அரைக்க வேண்டாம், ஒன்றுமே செய்ய வேண்டாம். அவ்வளோதான், தோசை ரெடி ஆயிடுச்சு. இன்னொன்று கூட உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். மொத்தமாக போட்டால் அடை, மெலீசாக பேப்பர் மாதிரி போட்டிங்கன்னா அது தோசை. இது ரெண்டுத்தையுமே பண்ணிக்கலாம். வாங்க, இப்போ எல்லாத்தையும் நான் போட்டாச்சு. இதுக்கு நான் தொட்டுக்க ராத்திரி வச்ச சிக்கன், உருளைக்கிழங்கு, கேரட் போட்ட குருமா தான் வச்சுருக்கேன்.
பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள், தோழிகள், தோழர்கள், ஃப்ரெண்ட்கள் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.